இதுல ஏ ரோட்டு கடை ஓரத்துல ஏ போலீஸு ஒன்னாங்க, போலீஸு ரெண்டாங்க, போலீஸு மூணாங்க நிற்க சொன்னேன்.
ரெடி.
அவங்க அங்கங்க நின்னாக்கா சுற்றி வந்தாக்க ஆள் நட மாட்டோம் குறையும் மச்சான். அவங்க அங்கங்க நின்னாக்கா சுற்றி வந்தாக்க ஆள் நட மாட்டோம் குறையும் மச்சான். சிஞ்சா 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 சா. ஏ மளிகை கடை ஓரத்துல ஏ மாஸ்க்கு ஒன்னாங்க, மாஸ்க்கு ரெண்டா, மாஸ்க்கு மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 சா. ஏ மளிகை கடை ஓரத்துல ஏ மாஸ்க்கு ஒன்னாங்க, மாஸ்க்கு ரெண்டாங்க, மாஸ்க்கு மூணாங்க வாங்க சொன்னேன். அதை வாங்கி வச்சாக்கா மாட்டி போனா கொரோனா கிட்ட வர மச்சான். வாங்கி வச்சாக்கா மாட்டி போனா கொரோனா கிட்ட வராது மச்சான். சிஞ்சா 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 சா. ஏ ரேஷன் கடை ஓரத்துல நின்று அரிசி ஒன்னாங்க, பருப்பு ரெண்டா, பாமாயில் மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 சா. ஏ ரேஷன் கடை ஓரத்துல நின்று அரிசி ஒன்னாங்க, பருப்பு ரெண்டாங்க, பாமாயில் மூணாங்க வாங்க சொன்னேன். அதை வாங்க போனாக்கா மூணு மீட்டர் இடைவெளி தள்ளி நின்று தானே வாங்கணும் மச்சான். அதை வாங்க போனாக்கா மூணு மீட்டர் இடைவெளி தள்ளி நின்று தானே வாங்கணும் மச்சான். சிஞ்சா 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 சா. ஏ மருந்து கடை ஓரத்துல ஏ கபசுர குடிநீரா, கபசுர குடிநீர், கபசுர குடிநீரை குடிக்க சொன்னேன். சிஞ்சா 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 சா. ஏ மருந்து கடை ஓரத்துல ஏ கபசுர குடிநீரை, கபசுர குடிநீரை, கபசுர குடிநீரை குடிக்க சொன்னேன். அதை வாங்கி குடிச்சாக்கா நாமும் குடிச்சாக்கா எதிர்ப்பு சக்தியும் கூடும் மச்சான். அதை வாங்கி கொடுத்தாக்கா நாமும் குடிச்சா எதிர்ப்பு சக்தியும் கூடும் மச்சான். சிஞ்சா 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 சா. ஏ சந்த கடை ஓரத்துல ஏ சமூக இடைவெளியா, சமூக இடைவெளியா, சமூக இடைவெளியா இருக்க சொன்னேன். ஏ சிஞ்சா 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 சா. ஏ சந்த கடை ஓரத்துல ஏ சமூக இடைவெளியா, சமூக இடைவெளி, சமூக இடைவெளியா இருக்க சொன்னேன். மக்கள் நெருக்கம் இல்லாம தள்ளி நின்னாக்கா கொரோசா கொரோனா வைரஸும் குறையும் மச்சான். மக்கள் நெருக்கம் இல்லாம தள்ளி நின்னா கொரோனா வைரஸும் குறையும் மச்சான். சிஞ்சா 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 சா.